ஒரு அண்ணா வந்து அவங்களோட பர்த்டே முன்னிட்டு அவங்க உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் தான் எப்படி சொல்கிறது, சிறுவர்களுக்கு உதவி செய்து அவங்க எதிர்காலத்துக்கு கொஞ்சம் ஒரு பேக்கை கொடுத்தாவது அவங்க கொஞ்சம் எப்படி சொல்கிறது, படிப்புக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கணுமெண்டு பேக் அன்பளிப்பு வந்து நான் அவரோட பேசி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சின்ன சிறுவர்களுக்கு ஸ்கூல் போகிறவங்களுக்கு பேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன். இப்போ அந்த அண்ணா வந்து நுரோசன் சாரதா, மந்திவில் ஈஸ்ட் கொடியானத்தில் இருக்கிறவங்க அண்ணா. வடிவா பாருங்க, இவங்க தான் அந்த அண்ணா. இவங்களில் வந்து பிறந்த நாளை முன்னிட்டு தான் அவங்க இந்த அன்பளிப்பை வந்து சிறுவர்களுக்கு வழங்குறாங்க. ரெண்டு பேரும் பேசித்தான் வந்து ஒரு முடிவெடுத்து சிறுவர்களை கொடுப்போம் நல்ல ஒரு எதிர்பார்ப்புடன் வந்து சிறுவர்களுக்கு பிரியோசனமாக இருக்கணுமென்று இந்த பேக்கை வந்து அவற்றை ஒரு பிறந்தநாள் மூலமாக நான் இந்த பேக்கை வழங்குறேன். அடுத்து மேலும் அவர் சொல்லிக்கிற மேலும் நிறைய உதவிகளை செய்வார் என்று கண்டிப்பாக ஒவ்வொரு அவர் உதவி செய்யும் போது ஒவ்வொரு உதவிகளும் வந்து ஏழைகளுக்கும் மற்றும் சிறுவர்களின் எதிர்காலத்துக்கும் நல்லா இருக்கணுமென்று மீண்டும் என்னோட பணி தொடரும். ஓகே, இப்போ நான் பேக்கை கொடுக்கணும். அவற்றை பிறந்தநாள் மூலமாக இன்னைக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். டீச்சர், நீங்கள் பெஸ்ட்டில் இல்லை, உங்களோட கையில் பெஸ்ட்டில் நீங்கள் கொடுங்க.
எடுத்து தரேன், நீங்க
கொடுங்க, உங்களோட கூப்பிடுங்க.
வாங்க அக்ஷய், வாங்க.
ஆ
மாநாடு நீங்க இருங்க.
ஆ நீங்கள் கொடுத்தா தான் அவர்.
வாங்கோ ஜெஸ்மி, வாங்கோ. ஓடி வாங்க. வச்சு கொண்டு இருங்க. அதில் கதிரையில இருங்கோ. வாங்க அக்ஷயா, அக்ஷயா வாங்க. வாங்க. ரெண்டு கையாலையும் பிடிக்கும். வாங்க பிரீத்தி. நீங்க கொடுங்க.
இல்லை, நீங்கள்
வாங்க யஸ்வந்த், வாங்க. நீங்க பார்த்துக்கோங்க. வாங்க
ரோஸுக்கு தான்
வாங்க சதுர்சனா, வாங்க சதுர்சனா.
டீச்சர், எனக்கு ரோஸு காய் கொடுங்க. நான் அதைத்தான் பார்க்குறேன். இதுலும் இதுங்க.
அங்கே பாருங்க, எல்லாரும் வாங்க.
வாங்கோ. ஓடி வாங்க வாங்க. அஸ்வின் வாங்க. அபிநாத் வாங்க. விதுனா வாங்க. விதுன் வாங்க.
ஓகே, இன்னும் ரெண்டு பேர் வேறு இல்லாத டீச்சரே கொடுப்பாங்க.
தெரியும்.
அதே போல் மேலும் உதவியில் டீச்சர் ஏதாச்சும் விஷ் பண்ணணும்னா அவரை சந்தோஷமாக விஷ் பண்ணுங்க.
என்ன பெயர் அவருக்கு?
அவருக்கு வந்து நுரோசன் சார் தான் அவங்க பேர். எனக்கு நுரோ பேர். அவர் வந்து மந்து ஈஸ்ட் கொடியானத்தில் இருக்கிறார்.
எங்கிட்ட வளர்மதி மழலைகள் கல்வி பூங்கா முன்பள்ளிக்கு நுரோன மூலமாக நுரோசன் சாரதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எமது மாணவர்களுக்கு இந்த பேக்கை கிஃப்டாக வழங்கிய அண்ணாவுக்கு நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். முன்பள்ளி சார்பாக பிறந்த நாள் வாழ்த்து மகள் முன்பள்ளி சிறார்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஓகே, அதே போல் டீச்சர் தெரிவித்த போல் நானும் சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதுகளுக்கு மேலும் இதே போல் அவர் உதவிகளை செய்வார் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இதே போல் சிறுவர்களுக்கு மேலும் நிறைய பேர் வெளிநாட்டில் பார்த்து கொண்டு இருக்கிறவங்களும் உதவி செய்யலாம். கஷ்டப்பட்டாக்களை தான் கூடுதலாக வந்து எப்படி சொல்கிறது, அவர் வந்து ஏழைகளுக்கு கொடுக்க சொல்லியிருந்தார். நான் ஒரு படிப்பு விஷயமா ஒரு பிள்ளைகளுக்கு சரி இது கொடுத்த எதிர்காலம் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்காவது இந்த பேக் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும்னு தான் நான் அந்த நடைமுறையில் எடுத்துருக்கிறேன். அதே போல் அண்ணன் ஆசைப்பட்ட போல் அவங்களும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. இதே போல் இன்னும் அவங்க உதவி செய்தால் அவங்க செய்வான்னு சொல்லிக்கிறாங்க.
நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு நிறைய உதவியை செய்யணும். ஏன்னு சொன்னால் இது பின்தங்கிய பிரதேசத்தில் உள்ள பிள்ளைகள் தானே.
அதுக்கு தான்
அப்போ அந்த பிள்ளைகளுக்கு இன்னும் உங்கள் மூலமாக நிறைய உதவி கிடைக்க வேணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்டிப்பாக கிடைக்கும் டீச்சர். என்னென்னா இப்போ அவங்க வந்து வேறு போல மூலமாக தான் வந்து அந்த அவங்க பர்த்டே வந்து கொண்டாட நினைச்சாங்க. சும்மா கஷ்டப்பட்டு இது வந்து ஒரு இதை கொடுத்தாவது கொஞ்ச நாளுக்கு அதை யூஸ் பண்ணலாம்னு நாங்கள் பயன் அதை நினச்சி தான் இப்போ இங்கே வந்துடும்.
பிள்ளைகளுக்கு பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதே போல் மேலும் இவருடைய உதவி வந்து இன்னும் கிடைக்கும்.
கிடைக்க வேணும்னு சொல்லி தான் கேட்டுக்கொள்கிறோம். கிடைச்சா எங்களுக்கும் பிள்ளைகளை கூட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே டீச்சர், நன்றி.